விருந்தினர் பக்கத்துல இன்னைக்கு கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
கண்டிப்பா. தமிழன், கிமு, துணிச்சல், டார்ச்லைட் போன்ற திரைப்படங்களின் இயக்குனர் மஜித் அவர்களே இன்றைய நம் விருந்தினர். Let's welcome director Majid. வணக்கம் சார்,
வணக்கம்மா.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கம்மா.
Super sir. So உங்கள்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் கேட்கறதுக்காக நாங்க ஆவலா காத்துட்டு இருக்கோம். ஆனா ஃபர்ஸ்ட் இந்த கேள்வி கண்டிப்பா கேட்டே ஆகணும். நம்ம எல்லாருக்குமே பிடித்த நடிகர் விஜய் அவரோட ஒரு மறக்க முடியாத மூவி thamizhan movie, அதோட டைரக்டர் நீங்க அண்ட் உங்களோட ஃபர்ஸ்ட் மூவி அது.
ம்.
டக்குன்னு உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகிற விஷயம் என்ன சார் thamizhan படத்தை பத்தி?
ஆமாம்மா. அது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதாவது ஒரு விழிப்புணர்வான ஒரு ஃபிலிம் அது. அந்த கண்டென்ட்டை சொல்லும்போது விஜய் சாருக்கு பிடிச்சிருந்தது. ஒரு சோசியலான ஒரு கான்செப்டுங்கிறதால அவர் அந்த கதையை கேட்டு அப்செட் பண்ணாங்க.
ஓகே, ஸோ உங்களோட ஃபர்ஸ்ட் மூவியே வந்து ஒரு சூப்பர் ஹிட்டான மூவி. பாடல்களும் சரி, ஆக்டர்ஸ்க்குமே வந்து பெரிய ரெக்கக்னிஷன் கிடைச்சிச்சு, மூவியும் நல்லா வந்து வலம் வந்துச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த டைம்? ஞாபகம் இருக்கா அந்த மொமெண்ட்லாம்?
ஆ இருக்குமா. என்னென்னா அது அதாவது முதல் குழந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம நம்ம கேரியரில் அது முதல் படம்.
ஆமா
அப்போங்கும்போது அதில் உள்ள உணர்வுகள், சந்தோஷங்கள் எல்லாமே நம்ம மறக்க முடியாத ஒரு விஷயங்களாக தான் இருக்கும். விஜய் சார்கிட்ட கதை சொன்னதும் அவர் அதை ஒத்துக்கிட்டு ஜிவி சார் வந்து அதை ப்ரொடக்ஷன் பண்ணதும் அது எல்லாமே மறக்க முடியாத ஒரு விஷயங்கள். அதில் நிறைய பேர் அறிமுகமானாங்க அந்த படத்தில்.
ஆ
அதில் priyanka chopra அவங்க அப்போ தான் உலகலையை தேர்ந்தெடுத்தாங்க, அவங்கள அதில் நடிக்க வச்சிருந்தோம்.
ஆமா
அப்புறம் அதுலேயே டி இமான் மியூசிக் டைரக்டரு அவர் அதில் தான் அறிமுகமானார். அதுக்கப்புறம் ஏகாம்பரம் கேமராமேன், இப்படி நிறைய பேர் அதில் அறிமுகமானாங்க.
அண்ட் சார், thamizhan படத்துல வந்துட்டு ஆக்டர் விஜய் அண்ட் priyanka chopra ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு வந்து பாடியிருப்பாங்க. அது எப்படி சார் நடந்துச்சு?
ஆமாம், அது முன்னாடி வந்து ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிஆர் மகாலிங்கம், தியாகராஜ பாகவதர் அப்படின்லாம் பழைய நடிகர் உண்டு. அப்போல்லாம் சூப்பர் ஸ்டார். அப்போ அவங்க ஹீரோ ஹீரோயினி வந்து தான் பாடுவாங்க. அதே தான் ஸ்க்ரீன்லேயும் அவங்களே தான் எக்ஸ்ட்ராபுலேஷன் ஆவாங்க. அந்த அதுக்கப்புறம் தான் இந்த பின்னணியாக பா பா பாடகர்லாம் பாடினது. அதை நினைவாக வச்சுட்டு நாங்கள் அந்த ஹீரோ ஹீரோயினி அவங்களே ஸ்டேட்டாக பாடி அவங்களே அந்த பிக்சரைசேஷன் பண்ணும்போது நல்லாயிருக்கும்னு சொல்லி அந்த சாங் வச்சோம். உள்ளத்தை கில்லாதன்ட்டு ஒரு சாங்கு.
ம்.
அது priyanka chopraவும் பாடினாங்க, விஜய் சார் பாடினாங்க.
ஓகே, நீங்க எதிர்பார்த்தீங்களா சார் அப்பவே இந்த பாடல் வந்து நீங்க டைரக்ட் பண்ணும் போது இவ்வளோ சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும், இப்ப டூ கே கிட்ஸ் வரைக்கும் அவங்க எல்லாருக்குமே இவ்வளோ ஃபேவரட் சாங்கா இருக்கு, நீங்க அப்பயே வந்து யூகிச்சிங்களா?
ஆமாம். இதில் என்னென்னா எல்லாருமே ஒரு துடிப்போடு ஒர்க் பண்ணும்போது நிச்சயமாக அது நல்லா வரும்.
எல்லாருமே யூத்து அந்த டைமு எல்லாருமே அது நல்லா வரணும் அப்படிங்கிறதுனாலே எஃபெக்ட் கொடுத்து போட்டு பண்ண படம் நல்லா இருந்தது.
Super sir. So Priyanka Chopra வந்து அப்பதான் வந்து மிஸ் வேர்ல்ட், மிஸ் யூனிவர்ஸ் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அவங்க அப்படியே வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
மத்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்லாம் எப்படி பண்ணீங்க thamizhan படத்துக்கு?
ஒவ்வொரு கேரக்டருமே நம்ம ஃபீல் பண்ணி தான் பண்ணுவோம். இந்த கேரக்டர் ஒரு பஸ் கண்டக்டராக நல்லா பண்ணால் அவர் எம்எஸ் பாஸ்கர் நல்லா பண்ணுவார்.
ஆ.
அவர் ஸ்டே நடிக்கிறத விட டப்பிங்லேயும் அதிகமாக பேசக்கூடியவர், ஃபுல் பண்ணுவார். என்னென்ன கேப் இருக்கோ அதெல்லாம் ஃபுல் பண்ணக்கூடியவர். அதனால் அந்த கேரக்டருக்கு அவர் நல்லா இருக்கணும். அதே உண்மையிலே ரொம்ப பிரமாதமாக செஞ்சார். அதே மாதிரி பஸ் கண்டக்டரில் ஒரு டிக்கெட் வாங்கக்கூடிய ஒரு ஏஜ்டு கேரக்டரும் பூர்ண விஸ்வநாதன் சார் பண்ணார். அவர் அது பார்த்திங்கன்னா ஒரு பாவர்ட்டி இருக்கும், அந்த ஏஜ்டுக்காரங்களை வந்து அவர் அவ்வளோ அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா அது ஒரு ஆடியன்ஸ் இன்வால்மெண்ட். அதனால் ஒவ்வொரு கேரக்டருமே அந்த படத்தில் பார்த்து பார்த்து தான் போட்டோம். பட் அது லைவாகவே இருக்கும். நீங்கள் அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
ஆமா. சூப்பர். அதே மாதிரியே thamizhan படத்துல மறக்க முடியாத ஏதாவது ஷூட்டிங் சீன்லாம் நடந்திருக்கா சார்? நான் இந்த சீனை இப்ப வரைக்கும் என்னால மறக்க முடியல, அவ்வளோ சேலஞ்சிங்கா இருந்துச்சு, ஆனா சூப்பரா வந்திருந்தது அப்படின்னு.
இல்லை, அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதில் மெயினாகவே விஜய் சார் தான் கண்டக்டர். அவர் அந்த கதையில் இன்வால்மெண்ட். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ஒரு கிளைமாக்ஸ் டைலாக் ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேஜ் இருக்கும், ஃபுல் பேஜ், ஒரு டென் மினிட்ஸ் பேசக்கூடிய ஒரு ஸ்பீச் அது. அந்த படத்தில் வேணால் நிறைய இப்போ கட் பண்ணி கட் பண்ணி வந்திருக்கும். ஆனால் அதை சிங்கிள் டேக்காக அவர் பேசினார்.
அப்பா.
அது எல்லாருமே பார்த்து கிளாப்ஸ் பண்ணோம். ஏன்னா அது ஒரு டெடிக்கேட்டான ஒர்க் பண்ணவங்க மட்டும்தான், இன்வால்மெண்ட் ஆனால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். அது எப்படி ஃபுல் டேக்காக பேச போகிறாரு, எப்படி கட் பண்ணி தான் போகணும்னு நினச்சோம். இல்லை, அவரே சொன்னார் வேண்டாம் நான் ஃபுல்லாக பேசுகிறேன்னு. அது சிங்கிள் டேக்காக பண்ணார்.
ம்.
அது இன்றைக்கும் அந்த அவர் பேசுனதெல்லாம் ஞாபகத்தில் இருக்குது.
அண்ட் அதே மாதிரி வந்துட்டு அவர் முதல் படத்துல இருந்தே உங்களுக்கு வந்து தெரியும் சார். அப்ப நினைச்சீங்களா இவ்ளோ பெரிய ஸ்டார் ஆவார் இவரு அப்படின்னுட்டு?
நான் அவங்க அப்பாட்ட சேர்ந்ததே, அசிஸ்டன்ட் டேரக்டர் சேர்ந்தது ஒரு டைரக்டர் சங்கர் சார் தான் என்னை கொண்டு போய் சேர்த்தார்.
ஓகே.
நண்பர்கள்னு ஒரு ஃபிலிமு அதெல்லாம் ஜாயின் பண்ணேன். அப்போதுலேருந்தே விஜய் சார் எனக்கு தெரியும். அவர் ப்ளஸ் டூ முடித்து விஷுவல் கம்யூனிகேஷன் போகிறாரு. அப்போ பண்ணி அதுக்கப்புறம் நாளை திருப்புன்னு ஒரு படம் அவரை வச்சு நாங்கள் அறிமுகப்படுறோம். அந்த முதல் படத்திலே அவர் எவ்வளோ தூரம் கரெக்டாக இருக்கிறாருங்கிறது தெரியும். அதை சினிமாவை எவ்வளோ தூரம் நேசித்தாருங்கிறது தெரியும். டப்பிங்லாம் ஒரு ரீல் போட்டாங்கன்னா ஒரு புது நடிகர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை டேக்கு இருபது டேக்கெலாம் போய் தான் பேசுவாங்க. ஆனால் விஜய் சார் இல்லை, ஒரு ரீல் போட்டால் ஃபுல் டைலாக்கும் ஃபுல் பிக்சருடைய வசனத்தையும் ஒரே டேக்கில் பேசி முடிச்சிட்டார். ஸோ அப்போ என்ன நம்ம நினைக்கிறோம், இந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேட்டாக இருக்கும்போது நிச்சயமாக ஒரு ஒரு சினிமாவில் பெருசாக வருவார் அப்படிங்கிற ஒரு இன்வால்மெண்ட் அப்போவுமே நமக்கு தெரியும்.
அண்ட் thamizhan படத்தோட காமெடி சீன்ஸ் எல்லாம் எப்படி சார் யோசிச்சீங்க? ஏன்னா இப்போ வரைக்கும் அது ஞாபகம் இருக்கு. சிகரெட்டை நிறுத்து நிறுத்து.
என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு வந்து சோசியல் ஃபிலிம் அதுக்கு முன்னாடி வராமல் இருந்தது.
ம்.
அந்த படம் தான் அவருக்கு முத முதல்ல ஒரு கண்டென்ட்டான ஒரு சோ சோசியல் ஃபிலிமாக எடுத்தது.
ஆமா.
ஆனால் அவர் எப்போவுமே ஜாலியான நபர், ரொம்ப செட்டில் வேணால் சைலண்டாக இருப்பார், பழகினவங்களுக்கு தெரியும் அவர் எவ்வளோ பெரிய ஜாலியான கேரக்டர்னு. அப்போ அவர் அவர் நினச்சாலே சரி, உட்காந்து பேசினாலே சிரிப்பாக அவரும் நிறைய ஜா ஜாலியாக விஷயங்கள் சொல்லுவார். அப்படி பேசி பேசி வந்தது தான் அந்த காமெடியெல்லாம்.
அப்பயே ஏன்னா அவ்வளோ சூப்பரா ஒர்க் அவுட் ஆச்சு. இப்ப வரைக்குமே வந்து அந்த காமெடி போட்டாலே ஆஹா தமிழன் படத்தோட காமெடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமா பார்ப்போம். உங்களுக்கு அப்ப தோணுச்சா சார் தமிழன் பார்ட் டூவும் எடுத்துடலாம் அப்படின்னு?
கண்டிப்பாக அது எனக்கு இப்போ கூட அந்த ஐடியா இருந்துட்டு தான் இருக்குது.
ஆ.
சரி, அது அதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும் போது கண்டிப்பாக செய்யணும்னு தான் இருக்கு.
அதே மாதிரியே வந்து தமிழன் படத்தோட ஷூட்டிங் செட்ல வந்து விஜய் சாரை பார்த்து ஏதாவது ஒரு விஷயம் கத்துக்கிட்டீங்களா? ஒரு டெபியூ டைரக்டரா நீங்க, ஆஹா இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா அடுத்தடுத்த எல்லா படங்கள்லயும் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்பா அப்படின்னு.
அவர்கிட்ட விஷயங்கள்னா அப்போ சொல்லுவாங்க, சிவாஜி சார் சொல்லுவாங்க, ஆறு ஏழு மணி ஷாட்னா ஆறு ஐம்பதுக்கெலாம் அவர் செட்டில் இருப்பாங்கன்னு. அதே மாதிரி தான் விஜய் சார் பொறுத்தவரை ஏழு மணிக்கு ஷூட்னா இந்த மற்ற ஆர்டிஸ்ட்லாம் சொல்ல முடியாது, எட்டு மணிக்கு வர்றது ஒம்பது மணிக்கு வர்றதெல்லாம் கிடையாது. அந்த நேரம் தவறாமை கரெக்டாக அந்த டைமுக்கு கரெக்டாக வந்து நிற்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை கமிட் பண்ண ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஊ பூந்து இந்த குட்டை குழப்பறன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் இது வைங்க அது மாற்றுங்க எதுவுமே தலையிடாமல் ஒரு விஷயம் டிசைட் பண்ணியாச்சா அதில் ஃபாலோ பண்ணுறதுல அவருடைய விஷயங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அற்புதம். ஸோ ஒரு சூப்பரான ஒரு மூவி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஏன் சார் நிறைய கேப்ஸ் வந்துச்சு? ஒரு one two years one two years gap இருந்ததுக்கான காரணம் என்ன? ஏன்னா டார்ச் லைட்னு ஒரு அற்புதமான மூவி ரீசெண்டாக நீங்க கொடுத்தீங்க. அவ்வளோ ஒரு சோஷியல் மெசேஜ், நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சு. அடுத்தடுத்து நிறைய படங்கள் சோஷியல் மெசேஜாவே இருக்கும்னு நினைச்சோம்.
இல்லை என்னென்னா அந்த டார்ச் லைட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொரோனா கொரோனா காலகட்டமே ஒரு த்ரீ இயர்ஸு சினிமாவே ரொம்ப சமைச்சிட்டு யாருமே எதுவுமே போக முடியல. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நானும் கொரோனாவில் பாதிக்கப்பட்டேன், உடல்நிலை சரியில்லை, அப்படியே தள்ளி போனதுனால இப்போ கரம் மசாலான்னு ஒரு காமெடி ஃபிலிம் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லா செலவு பண்ணி நான் தான் ப்ரொடியூசர், நான் தான் டைரக்டரு. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. பொங்கல் ரிலீஸ் பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். நிறைய படம், ஏகப்பட்ட நடிகர்கள், காமெடி நடிகர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை காடியான நடிகருமே அதில் இருக்கிறாங்க.
ஆஹா.
அந்த அளவுக்கு லைஃப்பில் நம்ம லைஃப்பில் யாருனாலும் ஒரு புரோக்கர்ஸை ஒரு வீடு பார்க்கணுனாலோ இல்லை ஒரு என்ன ஒரு ஜாப்னாலும் ஒரு மீடியேட்டர் புரோக்கர்ஸ்னு வருவாங்க.
அது எந்த மாதிரி ஜானர் படம் சார்?
அந்த புரோக்கர்ஸ் எல்லாம் என்னென்ன சீட்டிங்லாம் பண்ணுவாங்க, அவங்க காரியத்தை சாதிக்கிறதுக்காக நம்ம மேலே என்னெல்லாம் திணிப்பாங்க. இப்போ சொல்லுவாங்கள்ல, ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று ஒரு ஒரு கிலோமீட்டர் ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் வருதும்பாங்க, பத்தடி தோண்டினா தண்ணி வந்துரும்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும் அது இரநூறு போட்டாலும் தண்ணி வராதுங்கிற விஷயம்லாம்.
<laughs> ஆமா.
அது மாதிரி அந்த புரோக்கர்ஸு அவங்க எந்த அளவுக்கெல்லாம் காரியத்தை சாதிப்பாங்க. அது நல்ல புரோக்கர்ஸ் இருக்காங்க, நான் எல்லாரையும் தவற சொல்லலை. ஆனால் த த பணம் சம்பாதிக்கணுங்கிற மை மனநிலையிலே நிறைய புரோக்கர்ஸு தவறான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இப்படி ஒரு நல்ல புரோக்கர் தவறான புரோக்கர்களை பற்றின ஒரு அதை மையப்படுத்தி ஒரு கதை பண்ணியிருக்கிறேன்.
ஸோ காமெடின்னு சொல்லிட்டீங்க.
ஆஹா.
எந்தெந்த காமெடி ஆக்டர் எல்லாம் இருக்காங்க சார் அந்த
மெயினா?
மெயினாக அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விமல், அப்புறம் வந்து யோகி பாபு, அப்புறம் Ravi Mariya,
படத்துல மெயினா?
ம்.
John Vijay, M S Bhaskar, Samsu, power star, Ranganathan, இப்படி எனக்கே கொஞ்சம் மறந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க.
ஓ! Super sir.
Oh okay, super sir.
So full and full ஒரு காமெடி மூவிக்காக நாங்க ஆவலா காத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக பொங்கலுக்கு பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பீடப் டப்பிங் வேலை ஆரம்பிச்சிருக்கேன்,
Super sir.
Oh super
போயிட்டுருக்கு.
பட் ஆக்சுவலா எங்களுக்கு நிறைய டவுட் இருக்கு. உங்களை வந்து எப்படி வந்து ஒரு டைரக்டரா நாங்க வந்து யோசிக்கிறதுன்னு. ஏன்னா டார்ச் லைட் மூவி வந்து அவ்வளோ ஒரு சோஷியல் மெசேஜ், அது வந்து ஒரு டிஃப்ரெண்டான லைட் வந்து காமிச்சது.
ம் ம்
அண்ட் இந்த மூவி வந்து full and full comedy. But ஆக்சுவலா உங்களோட ஃபேவரட் டைப்னா என்ன சார்?
இல்லை, என்னுடைய இது வந்து ஒரு கண்டென்ட்டில் ஒரு சோசியல் ஒரு விஷயம் இருக்கணும். ஒரு படம் பண்ணுறோம் தமிழன் மாதிரி ஃபுல்லாக சோசியல் ஆட்டிலும் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணுன்ட்டு இந்த படத்துலையும் ஒரு டென் பர்சன்ட் சோசியல் வச்சு தான் காமெடி பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நான் வந்து எங்கே ஒர்க் பண்ணேன்னா எஸ் ஏ சந்திரசேகர் சார், விஜய் சாருடைய ஃபாதர், அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா சட்டம் சோசியல் ஒர்க்காக தான் இருக்கும்.
ஆமா.
பட் அந்த பாதிப்பு நம்ம எனக்குள்ளேயும் இப்போ சங்கர் சார் எடுத்துங்க, அவரும் அவர் சந்திரசேகர் சார் தான் ஒர்க் பண்ணாங்க. அவருக்குள்ளேயும் நிறைய சோசியல் கான்செப்ட் தான் கிடைக்கும், இண்டியனு ஜென்டில்மேன் எல்லாமே. அதே மாதிரி தான் எல்லாருமே அது எங்கே சேர்ந்தோமோ அந்த சேர்ந்த பாதிப்பு கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அந்த பாதிப்பில் இந்த மாதிரி படங்கள்.
சார். இந்த மாதிரி வந்து ஆக்டர்ஸ் அண்ட் இந்த மாதிரி கிரியேட்டிவ் சைடில் இருக்கிறவங்களோட லைஃப்ல வந்துட்டு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இப்படி வந்துட்டே இருக்கும்ல, அது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், ஒரு படிக்கிற துறையாக இருந்தோன்னா படிச்சிருக்கோம், அந்த படிச்சோன்னா இந்த ஜாப் போவோம், அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பீரியன்ஸ் மேலே போயிடலாங்க. இது அப்படி கிடையாது. எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு டாக்டருக்கு ஏஜ் ஆயிடுச்சுன்னா சார் சூப்பர் டாக்டர், அவருக்கு பெரிய டாக்டர், சீனியர் டாக்டருமாங்க. ஒரு லாயருக்கு ஏஜ் ஆனாலும் பெரிய லாயரு சார், எல்லா கேஸும் அட்டன் பண்ணிடுவாங்கம்பாங்க. ஒரு இன்ஜினியர் எடுத்திங்கன்னா ஐயோ அவர் ஏஜ் என்ன, அவர் எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணியிருக்காருப்பாங்க. ஆனால் ஒரு டைரக்டருக்கு ஏஜ் ஆயிடுச்சுன்னா சார் அவருக்கு கரண்டில் இல்லை சார், அவர் அவருக்கு ஏஜ் அதிகம் சார், அவர் பிடிச்சி பண்ணுறீங்களே இப்படின்ட்டுருவாங்க.
உல்டாவாயிடும்.
உல்ட்டாவும் மாறிடும். இது வந்து இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு கேம் மாதிரி தான் இந்த இது. அதனால் இதில் வந்து அப் அண்ட் டவுனுங்கிறது இருக்குல்ல, நீங்கள் இன்றைக்கி சக்ஸஸ் கொடுத்தா எந்த வயசுலேயும் சரி சக்ஸஸ் கொடுத்தா அதே மாதிரி அப்பில் போயிடுவீங்க. அதுக்கு ஏஜ் கிடையாது. இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஜேம்ஸ் கேமரமேன் டைட்டானிக் படம் பண்ணவங்க, அவதார் படம் பண்ணவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அபோவ் செவன்ட்டி.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. இங்கே மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எல்லாமே மாறும். அதனால் வெற்றி தோல்வியை பொறுத்து தான் சினிமா. யார் ஜெயிச்சாங்களோ அவங்க அவங்களோட பெரிய ஹீரோவோட அவங்க கை கோர்த்து அடுத்த படம் பண்ணுவாங்க. அதே ஃப்ளாப்பாக அப்படியே கீழே வந்து அது சின்ன ஹீரோவோட பண்ண வேண்டியது ஆயிரும்.
ம்.
இதுதான் லைஃப். சினிமாங்கிறது அப் அண்ட் டவுன் தான்.
ஓகே.
மார்க்கெட்டை பொறுத்து தான் லைஃப். உங்கள் படம் ஹிட்டுன்னா லைஃப் மாறும், இல்லை கொஞ்சம் சுமாராக தான் இருக்குன்னா அந்த லைஃப் அப்படி மாறிக்கும்.
அந்த மாதிரி சிச்சுவேஷன் ஏதாச்சும் உங்களுக்கு பர்சனலா நடந்திருக்கா சார்? இந்த மாதிரி ஏஜ் ஆன காரணத்தினால வந்து சில மூவிஸோட சான்சஸ்லாம் உங்களுக்கு அவாய்ட் ஆகி போச்சா?
இல்லை இல்லைம்மா, முன்னாடி வந்து இதுக்கு ஒரு எப்படி சொல்லணும்னா, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக என் பீரியடில் என்னுடைய ஏஜில் சின்ன வயசில் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறது பெரிய கஷ்டம்.
சில ஆக்டர்ஸ்லாம் வேண்டான்னு.
ஒரு டைரக்டர்கிட்ட போய் மாத கணக்கில் வருஷ கணக்கில் அவங்க வீடு ஆஃபீஸில் வெயிட் பண்ணுவோம். இன்றைக்கி அப்படி இல்லை, ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு வந்தால் டைரக்டர் ஆயிடுறாங்க. அசிஸ்டண்ட்டே ஒர்க் பண்ண வேண்டியதில் நேராக டைரக்டர் அப்படி ஆயிடுச்சு. ஸோ அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட போட்டி போடுற அளவுக்கு நம்மளை வளர்த்துக்கணும். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் பேக்கில் தான் இருப்போம். ஏன்னா அவங்க கரண்ட்டை தான் பார்க்குறாங்க. என்னென்ன மாடல், இப்போ ஒரு ஃபோனை எடுத்திங்கன்னா இந்த மாடல் வந்துன்னா இந்த மாடல் விட்டு அடுத்த மாடல் வரும்போது இது பழசாயிருது சார், இது வந்து சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி தான் இருக்குது, இது பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஜிபி போயிடுது அப்படின்னா அதை தான் லைக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டூ சிக்ஸ்டி எயிட் போயிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபோன்லேயே சேஞ்சஸ் கரண்டில் யார் யார் வராங்களோ ஸோ வரவங்களையும் நம்ம வரவேற்கணும். பட் அதே சமயம் நம்மளும் ஸ்ட்ரகிள் பண்ணி அதுக்கு ஈடு கொடுத்து நிற்கும்.
அண்ட் சார், சினிமா ஒரு டைரக்டரா உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான அனுபவங்களை கொடுத்துருக்கு, ஒரு ப்ரொடியூசரா எந்தெந்த மாதிரியான அனுபவங்களை கொடுத்துருக்கு?
முதல்ல சினிமாவில் டைரக்ட் பண்ணுறதுக்கு நம்ம அசிஸ்டண்ட் ஆயிரம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆயிட மாட்டோமா, அதுக்கப்புறம் அசோசியேட் டைரக்டர், கோ டைரக்டர், இப்படிலாம் ஒரு வளர்ச்சி வரும். அதுக்கப்புறம் நம்ம டைரக்டர் ஆகணுங்கிற ஒரு பெரிய மோட்டிவ் வரும். அப்போ அந்த ப்ரொடக்ஷனை பற்றியோ அது என்ன செலவாகும் அது ஆகும், அதில் வந்து இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்குது மொத்தம். Fight master, dance master group, ஒவ்வொரு யூனியன்ஸாக இருபத்தி நாலு யூனியன் இருக்குது.
ஆமா.
இந்த இருபத்தி நாலு யூனியன்லாம் பெருசாக மைண்ட் வராது, நம்ம கதையை மட்டுமே மைண்டில் வச்சு பண்ணுவோம்.
ம்.
அந்த கதைக்கு என்ன என்ன செலவாகும் எது ஆகும் அதெல்லாம் மைண்ட் கிடையாது. பட் அந்த சீனை நல்லா எடுக்கணும்னா க்ரியேட்டிவாக நல்லா பண்ணணும், அதில் இன்வால்மெண்ட் அப்படி பண்ணணும், அப்படி பண்ணாதான் படம் ஓடும் அப்படிங்கிற ஒரே ஒரு டைரெக்ஷன் வந்து அந்த கதையை மட்டுமே அவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ப்ரொடக்ஷனுங்கிற விஷயம் தெரியாது.
ம்.
அதனால் ப்ரொடியூசரோட பெயின்லாம் எங்களுக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா நான் இப்போ ப்ரொடியூசர் ஆனதுனால சொல்ல வரேன், நான் டைரக்டர் பண்ண காலத்தில் எனக்கு ப்ரொடியூசரோட பெயின்லாம் பெருசாக தெரியாது. பட் என் சீனுக்கு இது தேவை, என் கதைக்கு இது தேவை, கதைக்கு இது கேட்குது அப்படிலாம் சொல்லி பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதில் வெற்றி அடைஞ்சால் அதுக்கு மேலே பட்ஜெட் செலவாகும், நம்ம சம்பளம் கூடும், அப்படி ஒரு லைஃப் மாறிடும். இ இதுக்கப்புறம் அந்த சந்தோஷங்கிறது டைரக்டராக இருக்கும் பாயிண்ட் ஆஃப் வந்து அந்த ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் யாருமே பார்க்க மாட்டாங்க.
ம்.
ம்.
இந்த இதுக்கப்புறம் ப்ரொடியூசராக இப்போ நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் நம்ம நாலு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்தாலும் சரி, நாற்பது கோடி ரூபாய்க்கு படம் எடுத்தாலும் சரி, அந்த அந்த படம் ஓடுனா தான் அந்த தயாரிப்பாளருக்கு காசு வரும்.
ஆமா.
ம்.
ஓடலை என்றால் அதில் சம்பளம் வாங்கின எல்லாருமே சேர்த்து எல்லாரும் அதில் பணிபுரிஞ்ச அத்தனை பேருமே
சேஃப்.
சேஃப்டியாக இருப்பாங்க, அவங்களோட பேமெண்ட் வரும். ஆனால் அந்த தயாரிப்பாளர் வீட்டை விற்றாரோ, லோன் வாங்கினா, கடன் வாங்கினாரோ, ஃபைனான்ஸ் வாங்கினாரோ, அவரோட பேக்ட்ராப் தான் ரொம்ப மைனஸாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நூறு படம் வருதுன்னா ஒரு இருபது படம் ஓடுறதே பெரிய விஷயமா இருக்குது. அப்போ எயிட்டி எண்பது சதவீதம் தயாரிப்பாளர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான்.
ம்.
திருப்பி படம் எடுக்கிறதுக்கே ரொம்ப போராடுறாங்க.
ஓகே.
அதனால் அந்த தயாரிப்பாளருங்கிறது வந்து ஒரு பெரிய பெயினான ஒரு ஜாப். எல்லோரும் பார்க்கும்போது படம் எடுக்கும்போது சொல்லிடுவாங்க லாபம் வந்து அவர் அள்ளிட்டு போவார்னு. லாபம் சில பேருக்கு தான் லாபம் வரும், மீதி எல்லாருமே நஷ்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நஷ்டம். ஓகே.
ஆமாம், ஒருத்தர் சம்பளம் இல்லைன்னா கூட நான் யூனியன் போயிடுவேன், நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், இப்படிலாம் ஒரு தயாரிப்பாளர் மிரட்டக்கூடிய அளவுக்குலாம் இது ஆயிரும். அதனால் தயாரிப்பாளருங்கிற ஒரு ஜாப்பு அவர் ஒருத்தர் தான் எல்லாருக்குமே சம்பளம் கொடுக்குறாரு, இந்த சினிமாவும் கூட தயாரிக்கிறாரு, அவர் தான் எல்லாம். எல்லாருமே வரவங்க எல்லாருமே சும்மா தான் வருவாங்க. ஆனால் தயாரிப்பாளர் மட்டும்தான் பணத்தோடு வரணும்.
ஆமா.
இப்போ கேமராமேனுங்கிறவர் கேமராமேன் மட்டும்தான் வருவார், டைரக்டருங்கிறவர் அவர் மட்டும் தான் கார் எடுத்துகிட்டு காரில் வந்து இறக்குவார். ஸ்கிரிப்டுங்கிறது வேறு. ஆனால் எல்லாரும் தனித்தனியாக எதையும் எடுத்துகிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தயாரிப்பாளருங்கிற ஒரு பணத்தை எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் அந்த படம் தயாரிக்கவே முடியும்.
அதே மாதிரி ஒரு ப்ரொடியூசரா உங்களுக்கு சேலஞ்சிங்கா இருந்த விஷயங்கள்லாம் என்னென்ன விஷயங்கள்? எந்த படத்துக்கு சேலஞ்சிங்கா இருந்தது? ஏன்னா மூணு படங்கள் பண்ணியாச்சு ப்ரொடியூசரா.
ஆமாம்மா, எல்லா படமே சேலஞ்ச் தாம்மா. ஒரு படம் தயாரித்து அதை சொல்லுவாங்கள்ல ப்ரெஸ்ஸோன்னு சொல்லி டெலிவரி பண்ணி ரிலீஸ் வரைக்கும் சரி, அந்த ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே அந்த தயாரிப்பாளரோட கண்மொழி பிதுங்கிருன்னு சொல்லுவாங்கள்ல, அது அப்படி தான் நான்லாம் நிறைய சந்திச்சிருக்கேன். ஏன்னா எல்லா வகையிலுமே மோசடி இருக்கும். அதை ஒன்று ஒன்றா வி விவரிக்க முடியாது. அந்த துறையில் போனீங்கன்னா தெரிஞ்சிடும் யார் நம்மளை எப்படிலாம் ஏமாத்துறாங்கங்கிறத முதல்ல கற்றுக்கணும். அதுக்கப்புறம் அவங்கள எப்படிலாம் சமாளித்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுங்கிற விஷயம் தெரியும். ரிலீஸ் பண்ணாலும் அந்த காசு நான் அந்த தயாரிப்பாளர் எடுக்கிறதுக்கு என்ன எவ்வளோ போராடுறாங்கிற விஷயம்லாம் இருக்குது. அதனால் டைரக்டரை விட தயாரிப்பாளர் வழி அதிகம்.
அதே மாதிரி நீங்க பண்ண படங்கள்ல வந்து இந்த படத்தை வந்து திருப்பியும் நான் வேணா கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி பண்ணா பெட்டரா இருக்கும், நான் அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடா இல்லைன்னு ஏதாச்சும் ஒரு படம் உங்களோடது உங்களுக்கு தோணிருக்கா சார்?
இல்லைம்மா, அதாவது ஒரு சின்ன வயசில் ஒரு கதை எழுதும்போது பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக இருந்த மாதிரி தெரியும். அதே ஒரு முப்பது வயசுக்கு அந்த கதையை நம்ம படித்து போகும்போது இதில் இவ்வளோ தவறு இருக்க, இதை கொஞ்சம் மாற்றி எழுதிருக்கலாமேன்னு தோணும். அதே ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அதுக்கப்புறம் அதே கதையை நம்ம எழுதின கதையை நம்மளே படிக்கும்போது இது நம்ம தான் எழுதணுமா, இவ்வளோ மோசமாக இருக்குமோ. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் படத்தை எப்போ பார்த்தாலும் அதில் பெட்டர் தான் இப்போ நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அதுதான் கிரியேட்டர்.
சார்
அதே மாதிரி நீங்க பண்ண படங்கள்லயே thamizhan படம் மாதிரி இதுவும் நல்லா வந்து ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆயிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும், இந்த படம் அதுக்கேத்த மாதிரியான ஒரு படம், நல்ல ஒரு வேல்யூ இருக்கிற படம், ஆனா பெருசா ரீச் ஆகலையே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ற உங்களோட படம்னா அது என்ன படம்?
இல்லை, அதாவது நம்ம படம் எல்லா படமே அப்படி ஃபீல் பண்ண அதான் இப்போ கொஞ்சம் முன்னாடி உங்களுக்கு சொன்னேன், எல்லாமே கொஞ்சம் பார்த்து பார்த்து ப்ரொடக்ஷனால் லாக் ஆகிருப்போம். சில இது டைமிங் இல்லாமல் லாக் ஆகிருப்போம், அதுக்குள்ளே ரிலீஸ் பண்ணிடலான்னு. இது என்னுடைய ஆரம்ப ஸ்டேஜ் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் சரி. அதனால் எந்த ஒரு இப்போ ஜெயிச்ச நிறைய டைரக்டர் நான் சொல்வேன், அவங்க கிரியேட்டிவான கதையை அந்த தயாரிப்பாளர் ஃபுல் அண்ட் ஃபுல் டைம் எடுத்து நீங்கள் நல்லா பண்ணுங்கன்னு சொன்ன படங்கள் தான் பெருசாக போயிருக்கு. அவசரடியில் எடுக்கிறது, சுருட்டுறது, இதெல்லாம் வந்து ஜனங்க அதை நிராகரிச்சிடுறாங்க. பட் எனக்கு அந்த மாதிரி அமைப்புலாம் அமையலை. ஒன்று நான் ப்ரொடக்ஷனாக பண்ணும்போது நானே செலவு ஃபண்ட் ரெடி பண்ணி படம் பண்ணும்போது ஐயோ இது ரெண்டு நாளையில் முடிச்சிடலாம், இது நாலு நாள் போகுது, நம்மளால் ஃபைனான்ஸ் பண்ண முடியல அப்படிங்கும்போது நம்ம கிரி அந்த ஃபைனான்ஸால் கிரியேட்டிவ் அடிப்படுது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இத்தனை தேதி இத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் படத்தை முடிக்கணும், இதுக்கு மேலே போகக்கூடாது, இவ்வளோ தான், இது அதுக்காக தான் உன்னை டைரக்டராக போட்டிருக்கேன் அப்படிலாம் கண்டிஷன் பண்ணும்போதும் அந்த கிரியேட்டிவ் அடி ஆயிரும்.
அண்ட் நீங்க சொல்லும்போது பேசும்போது சொன்னீங்க லைக் இந்த மாதிரி ப்ரொ ஒரு ப்ரொடியூசரா இருக்கிறது நார்மலான விஷயம் இல்லை, எல்லாரும் ஃப்ரீயா வந்துருவாங்க, ஆனால் ப்ரொடியூசர் கிட்ட அந்த காசு இருந்தே ஆகணும், அதுல நஷ்டமோ லாபமோ அவருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இதுல இவ்வளோ ரிஸ்க் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு கூட நெக்ஸ்ட் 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 படம் வந்துட்டு நீங்க பண்ணிட்டே இருக்கீங்க இல்ல சார்? லைக் அது உங்களை எந்த விஷயம் வந்து பூஸ்ட் பண்ணுது?
ஏம்மா இல்லை என்னன்னு கேட்டிங்கன்னா, தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நமக்கு இந்த தொழில் தான் தெரியும், சினிமா தான். இதை விட்டுட்டு எங்கே இருந்தாலும் இது இது ஒரு ஒரு வகையான போதை மாதிரி இந்த சினிமா. அந்த சினிமாக்குள்ளே வந்தவங்க மேக்சிமம் வெளியே போனதாக நான் பார்க்கல. எதானாலும் ஸ்ட்ரகிள் பண்ணிவிட்டு இதுக்குள்ளேயே இருப்பாங்க. எத்தனை சினிமாவில் பார்த்தீங்கன்னா உதவி இயக்குநர்கள், நிறைய டெக்னீஷியன் எல்லாமே மேரேஜே பண்ணாமல் இன்னும் அந்த சினிமாவில் நம்ம எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது இதுக்குள்ளே லாக் ஆனவங்க அப்படி தான். சிலர் சொல்லுவாங்கல்ல, இதுக்குள்ளே சிக்கினா நீங்கள் மீள முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இது. அதனால் எனக்கு என்னென்னா, இந்த துறை தான் எனக்கு தெரியும். இந்த துறையில் நம்ம ஒரு பெரிய ஹிட்டை கொடுப்போம், பெரிய சம்பாத்தி போடுவோம், இந்த படம் இல்லைன்னா இன்னொரு படம் முயற்சி சொல்லுவாங்க இல்லையா, அந்த முயற்சியிலே நான் ஒரு போராளியாக ஒவ்வொரு படமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Super sir.
ஆமாம்.
அதே மாதிரி நீங்க அசோசியேட் டைரக்டரா ஒர்க் பண்ண ஃபர்ஸ்ட் படம் ஞாபகம் இருக்கா சார்?
இல்லை, நான் அசிஸ்டண்ட்டாக பண்ணது நண்பர்கள்னு ஒரு எஸ் ஏ சந்திரசேகர் சார் எடுத்து தான் பண்ணேன். அது கூட என்னை வந்து சங்கர் சார் எனக்கு பழக்கம் பண்ணார். அவர் தான் என்னை கூப்பிட்டு போய் சந்திரசேகர் சாருக்கு அறிமுகப்படுத்தி என்னை அசிஸ்டன்ட் டேரக்டராக ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அவருடைய படங்கள்லாம் போயிட்டுருந்தேன். இந்த ரசிகன் இந்த படங்கள்லாம் வரும்போது நான் அந்த சீனியராக மாறிட்டேன். ஜூனியராக இருந்தது ஒவ்வொரு சங்கர் சார் வெளியே போய் ஜென்டில்மேன் படம் பண்ணாங்க. இருக்கிறவங்க ஒருத்தரும் நம்ம சீனியர்லாம் படம் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த போஸ்ட்டுக்கு நம்ம மேலே வந்துடுவோம்.
அதே மாதிரி சங்கர் சாரோட இப்ப வரைக்கும் டச்ல இருக்கீங்களா சார்?
ஆமாம், அதாவது ஆ ஆமாம், ஏ எப்போமா சந்தித்தா அவரோட நான் பேசுகிறேன்.
அவரோட ஒர்க்ஸ்லாம் பேசுறீங்களா அவர்கிட்ட?
அவரும் ஒரு ஜென்டில்மேனான ஆள் தான்.
அதனால் எங்கே பார்த்தாலும் சரி அந்த தன்மையாகவே இருக்கிறார்.
சூப்பர். அண்ட் அவரோட வளர்ச்சியை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு சார்? சங்கர் சார் பிரம்மாண்டமான ஒரு டைரக்டர் அவரு. அவரோட வளர்ச்சியை பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, கடலில் தான் முத்து இருக்குது, எல்லாரும் குதிக்கிறாங்க. ஒரு ஆயிரம் பேர் குதிச்சாங்கன்னா ஒரு அஞ்சு பேர்கிட்ட தான் அந்த முத்து கிடைக்கும். அது அது மாதிரி தான் இது லைஃபு. சினிமாவுக்கு எல்லோரும் வரலாம், ஆனால் அவங்களுடைய போராட்டம், அவங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு, அதுக்கப்புறம் அவங்களுடைய திறமை, அந்த ரெண்டுமே சங்கர் சார்கிட்ட இருந்தது. இன்றைக்கி அவருக்கு ஒரு வாய்ப்பு கொஞ்சம் முன் சார் மூலமாக கிடைச்சிது. அந்த த அவர் அந்த வாய்ப்பை தன்னுடைய திறமையால் காப்பாற்றிக்கிட்டு இன்றைக்கி இவ்வளோ பெரிய வளர்ச்சி. அதனால் அதை பார்த்து சந்தோஷம் தான் படுறேன். நமக்கு வரல, எவருக்கும் வரல, அது யாருக்கு என்ன பிராப்தமோ அது அவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
பெரிய பெரிய ஹீரோயினி, நல்ல நடிக்கிற நடிகை, அவங்களே மார்க்கெட் இல்லாமல் வீட்டில் இருப்பாங்க. அதுக்காக அவங்க திறமைசாலின்னு இல்லை, அவங்களுக்கு டைம் செட் ஆகலை, வரல, அவ்வளோதான். மறுபடியும் வருவாங்க. விஜய் சேதுபதி சாருக்கெல்லாம் இது சின்ன வயசில் வரல, அவருடைய போராட்டத்துக்கு அவருக்கும் ஏஜுக்கு அப்புறம் தான் வருது.
ம்.
அதனால் யாருக்கு பிராப்தம் எப்படி வருதோ, பட் ஆனால் விடாமல் அந்த வெறியோடு இருந்த அந்த இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சினிமா உங்களை அந்த இடத்த கொண்டு வந்து சேர்க்கும்.
அண்ட் நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? என்ன வேணும்னு நினைக்கிறீங்க? சினிமால வந்து லக் ரொம்ப முக்கியமா இல்ல ஹார்ட் ஒர்க் ரொம்ப முக்கியமா?
வாய்ப்புக்கு லக்கு தாம்மா ஃபஸ்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் நிற்கிறதுக்கு உங்கள் திறமை தான். தமிழங்கிறது கிடைச்சது ஒரு எனக்கு ஒரு லக்கு, ஒரு வாய்ப்பு. லக்கு தான். விஜய் சார்கிட்ட பழகுனது, அவருக்கு அந்த கதையை ஓகே சொன்னது எல்லாமே ஒரு லக்கு. அது அந்த கதையெல்லாம் ஒரு வரியில் சொன்ன ஒரு லைன் தான். ஒரு தருதலை தபால் தலையில் வர்றான்னு சொன்னேன், அது எப்படின்னாரு, அதுதான் லைன் கேளுங்க. ஒரு வார்த்தை சொன்னோன்னு உட்கார சொன்னார். உட்கார்ந்தோடனே அவருக்கு லைன் பிடிச்சது. அது மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு கிடைக்கிறதுங்க வாய்ப்புங்கிறது ஒரு லக்கு. ஆனால் அதுக்கப்புறம் இத்தனை ஆண்டுகளும் நான் படம் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு சொல்கிறோம் இல்லையா, அது நம்ம திறமையை தான் நம்ம சொல்லணும்.
சார், இப்போ வந்துட்டு நிறைய டைரக்டர்ஸ் வந்து ஆக்டர்ஸா மாறிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க எப்போ சார் ஒரு ஆக்டரா மாற போறீங்க?
அதாவது நிறைய பேர் டைரக்டருக்கு நிறைய பேர்கிட்ட கால் ஷீட் போய் நிற்போம். கால் ஷீட் கிடைக்காது ஒரு பக்கம். ரெண்டாவது கால் ஷீட் கொடுத்தாலும் அந்த நடிகர் பண்ணுற பந்தா சிலர் அந்த டைரக்டர் பண்ணுற இது சொல்லுவாங்கல்ல, இப்படி வேணா இருப்பா வர அப்படின்னு அவங்கள அலட்சியப்படுத்துறது இருக்கு இல்லையா. ஒவ்வொரு அவமானம்தான் ஒவ்வொருத்தனை வெகு கொண்டு எந்திரிக்க வைக்கிறது. எல்லா டைரக்டரும் வரும்போதே நான் நடிக்கணும்னு சொல்லி எந்த டைரக்டருமே வரதில்லை எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம். அதில் ஏதோ ஒன்று ரெண்டு பேர் வேணால் இந்த மூலமாக அப்படி வந்துடலாம் அப்படின்னு நினச்சி வரலாமே தவிர மேக்சிமம் டைரக்டர் அத்தனை பேருமே கிரியேட்டிவ் மைண்ட் வச்சு தான் வரான். அந்த படங்களில் அவர் இயக்குன படங்களில் அந்த நடிகர்லாம் சில எனக்கே நிறைய வருத்தங்கள் நிறைய இருக்குது. என் படத்தில் சில பேர் பண்ணுற விஷயங்கள் இருக்கு இல்லையா, டைம் வராது, இப்போ இப்படி சொன்னால் அப்படி பண்ணுவது, இப்படி பண்ணுவாங்கும்போது எதுக்கு இவர்கிட்டலாம் கெஞ்சிக்கிட்டு இருக்கணும், நம்மளும் அதை ஒரு கேரக்டராக மாறிடுவோமே அப்படிங்கிற ஒரு வேகம் வர்றது தான் அந்த டைரக்டராக மாற டை ஹீரோ
ஆ.
ஆக்டரா.
ஆர்டிஸ்டாக மாறிடுறாங்க மாறிடுறாங்க அதுக்கப்புறம் ஹீரோவாக ஆயிடுறாங்க.
ஓகே. உங்களுக்கு அந்த மாதிரி தோணிருக்கா சார்? பா இவங்களை வந்து நடிக்க வைக்கிறதுக்கு நம்மளே நடிச்சிடலாம் போலியே அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, இது வரைக்கும் தோணல, இப்போ தோணிக்கிட்டு இருக்கு.
அப்ப ஃபியூச்சர்ல வந்து உங்களை ஆக்டரா
<laughs>
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாக.
எதிர்பார்க்கலாம்.
நாம் என்ன என்னுடைய ஏஜுக்கு என்னுடைய ரேஞ்சுக்கு என்ன உண்டோ அந்த மாதிரி கதாபாத்திரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி கதாபாத்திரம் பண்ணி அதை கரெக்டாக நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணி நீங்களும் வருவீங்க. ராஜ்கிரண் சார் என்ன ஏஜில் வந்தார்? அவர் ஒரு தயாரிப்பாளர் தான். பட் அவருக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை, கான்ஃபிடன்ட் வந்தது. வருவோம் அடிப்போன்னா அவர் வந்துட்டார். பெரிய ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய பெரிய நடிகரெல்லாம் அவர் மாறினார். அது மாதிரி வரக்கூடியவங்களுக்கு அந்த நம்பிக்கையோட கரெக்டாக பெர்ஃபெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அந்த படமும் கொஞ்சம் ஓடணும். ஓடிச்சுன்னா உங்கள் லைஃப் வேறு.
ஸோ ரொம்ப அழகா ரொம்ப தெளிவா நாங்க கேட்ட விஷயங்களுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. எங்களுக்கும் நிறைய விஷயங்கள் உங்களோட ஜேர்னி பத்தி தெரிய வந்துச்சு சார். நிச்சயமா உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்கோம்னு நாங்க நம்புறோம். அண்ட் கரம் மசாலா மூவி வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். ஜெயா டிவி சார்பா வாழ்த்துறோம். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, thanks.
Thank you sir.
Thank you. Okay நேயர்களே, காலை மலர் ஷோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். எல்லா செக்மெண்ட்ஸுமே பார்த்துருப்பீங்க, நிச்சயமா பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். அண்ட் ஏதாச்சும் செக்மெண்ட் மிஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா நம்மளோட ஜெயா டிவி யூடியூப் சேனல்ல மறக்காம செக் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பரான காலை மலர் எபிசோட்ல நாங்க உங்களை மீட் பண்றோம். Until then it's bye from Pavithra and bye.
Tara, thank you.